அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். மன்னர் கண்ட கனவும் அதற்கான விளக்கமும். சிறையில் இருந்த இரண்டு தோழர்களின் கனவிற்கு விளக்கம் கூறிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இருவரையும் பார்த்து, நீங்கள் விடுதலை அடைந்தவுடன் என்னை பற்றி உங்கள் எஜமானிடம் கூறுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் விடுதலையானவனோ தனது எஜமானிடம் கூற மறந்துவிடவே பல வருடங்கள் சிறையில் தங்க வேண்டிய நிலைமை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. பல வருடங்களுக்கு பிறகு அவனது எஜமான் ஒரு கனவு கண்டார். அந்த கனவிற்கான விளக்கத்தை தமக்கு கீழ் உள்ளவர்களிடம் கேட்டபோதுதான் இந்த சிறையிலிருந்து விடுதலையான தோழனுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நினைவு வந்தது. பிறகு அந்த கனவை பற்றி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் அதற்கான விளக்கத்தை கூறினார்கள் என்ற செய்தினை குர்ஆன் வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அதாவது அல்லாஹ் தன் திருமறையில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். அந்த இருவரில் யார் விடுதலையானவர் என்று நினைத்தாரோ அவரிடம் என்னை பற்றி உனது எஜமானிடம் கூறு என்று யூசுப் கூறினார். அவர் தமது எஜமானிடம் கூறுவதை ஷைத்தான் மறக்கச் செய்துவிட்டான். எனவே அவர் சிறையில் பல வருடம் தங்கினர். கொழுத்த ஏழு மாடுகளை மெலிந்த ஏழு ஆடுகளை தின்பதற்காகவும் பசுமையான ஏழு கதிர்களையும் காய்ந்த வேறு கதிர்களையும் நான் கனவில் கண்டேன். பிரமுகர்களே, நீங்கள் கனவுக்கு விளக்கம் கூறுவோராக இருந்தால் எனது கனவுக்கு விளக்கம் தாருங்கள் என்று மன்னர் கூறினார். இவை அர்த்தமற்ற கனவு. அர்த்தமற்ற கனவின் விளக்கத்தை நாங்கள் அறிந்த அறிந்திருக்கவில்லை என்று அவர்கள் கூறினர். நான் உங்களுக்கு அதற்கான விளக்கம் தருகிறேன், என்னை அனுப்புங்கள் என்று அந்த இருவரில் விடுதலையானவர் நீண்ட காலத்திற்கு பின் நினைவு வந்தவராக கூறினார். யூசுப்பே, உண்மையாளரே, ஏழு மெலிந்த மாடுகள் ஏழு கொழுந்த மாடுகளை தின்றதற்கும் ஏழு பசுமையான கதிர்கள் மற்றும் காய்ந்த கதிர்களுக்கும் எங்களுக்கு விளக்கம் தருவீரா? மக்களிடம் இந்த தகவலுடன் நான் திரும்பி செல்ல வேண்டும், அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்றார். தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் விவசாயம் செய்வீர்கள். அறுவடை செய்தவற்றை உண்பதற்காக குறைவான அளவை தவிர மற்றவற்றை கதிர்களுடன் விட்டு வையுங்கள். இதன் பிறகு பஞ்சமான ஏழு ஆண்டுகள் வரும். அவற்றிற்காக நீங்கள் முன்னர் இருப்பு வைத்தவற்றை சிலரை தவிர மற்றவற்றை அவை சாப்பிட்டு விடும். இதன் பிறகு மக்களுக்கு மழை பொழியும் ஆண்டு வரும். அந்த ஆண்டில் பல ரசங்களை பிழிவார்கள் என்றார்.
நீதி விசாரணை வேண்டிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய கனவு விளக்கத்தையும் செயல் திட்டத்தையும் செவியுற்ற அரசர் மகிழ்ச்சி அடைந்தார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையிலிருந்து விடுதலை செய்யுமாறும் தன்னிடம் அழைத்து வருமாறும் கட்டளையிட்டார். அரசரின் கட்டளைப்படி தூதுவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையிலிருந்து வெளிவர மறுத்துவிட்டார்கள். மேலும் தீய எண்ணத்துடன் தங்களது கரங்களை அறுத்து கொண்ட சூழ்ச்சிக்கார பெண்களின் நிலை குறித்தும் தமது நடத்தை குறித்தும் நீதி விசாரணை கோரினார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். கனவின் விளக்கத்தை கேட்ட மன்னர் அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். மன்னரின் தூதுவர் அவரிடம் வந்தார். அதற்கு யூசுப், உனது எஜமானிடம் சென்று தமது கைகளை வெட்டி கொண்ட பெண்களின் நிலை என்ன என்று அவரிடம் கேளும். என் இறைவன் அந்த பெண்களின் சூழ்ச்சியை அறிந்தவன் என்றார். யூசுப்பை நீங்கள் மயக்க முயன்றபோது உங்களுக்கு நேர்ந்தது என்ன என்று அரசர் பெண்களிடம் விசாரித்தார். அதற்கு அவர்கள், அல்லாஹ் தூயவன், அவரிடம் எந்த ஒழுக்கக்கேட்டையும் நாங்கள் அறியவில்லை என்றனர். இப்போ உண்மை வெளிப்பட்டு விட்டது. நான் தான் அவரை மயக்க முயன்றேன், நிச்சயம் அவர் உண்மையாளர் என்று அமைச்சரின் மனைவி கூறினார். என் எஜமானாராகிய அவர் மறைவாக இருந்தபோது அவருக்கு நிச்சயம் நான் துரோகம் செய்யவில்லை என்பதையும் நிச்சயமாக துரோகம் அளிப்போரின் சூழ்ச்சிக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான் என்பதையும் அவர் அறிவதற்காக இவ்வாறு விசாரணை கோரினேன் என்று யூசுப் கூறினார். அன்றி நான் தவறிலிருந்து தூய்மையானவன் என்று என்னை பரிசுத்தம் செய்து கொள்ளவில்லை என்றால் என் இறைவன் அருள் புரிதலன்றி மனிதனின் சரீர இச்சை பாவம் செய்யும்படி தூண்டக்கூடியதாகவே இருக்கிறது. நிச்சயமாக என் இறைவன் மிக்க மன்னிப்பவனும் கிரு கிருபையுடையவனாகவுமே இருக்கிறார் என்றார். யூசுப் நபியின் பொறுமை, விளக்கம், கண்ணியம் ஆகியவற்றை பற்றி பாராட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூசுப் தங்கியிருந்த கால அளவிற்கு சிறைசாலையில் நான் தங்கியிருந்தால் அரசரின் தூதர் வந்து அழைத்ததும் அதற்கு பதில் அளித்திருப்பேன் என்று கூறினார்கள். இது புகாரில இடம்பெற்றிருக்கு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நன்னடத்தையால் கவரப்பட்ட அரசர் அவரை தனக்காக தேர்வு செய்தார். இந்த தருணத்தை பயன்படுத்தி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஜானாவை பாதுகாக்கும் பொறுப்பில் தன்னை நியமிக்கும்படி கேட்க அரசருக்கு நியமித்தார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு வசனத்தில் கூறியிருக்கிறான். அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள்.
அவரை எனக்காக தேர்வு செய்கிறேன் என்று மன்னர் கூறினார். அவரிடம் மன்னர் பேசிய போது, நிச்சயமாக இன்றைய தினம் நீ நம்மிடத்தில் நிலையான இடம் பெற்றவராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்கிறீர் என்றார். இந்த பூமியின் கருவூலங்களுக்கு அதிகாரியாக என்னை நியமியுங்கள், நிச்சயமாக நான் அறிந்தவன் பேணி காப்பவன் என்று அவர் கூறினார். இந்த பூமியில் விரும்பிய இடத்தில் வசித்து கொள்ளும் வகையில் அவ்வாறே யூசுப்புக்கு அதிகாரம் அளித்தோம். நாம் நாடியோருக்கு நமது அருளை வழங்குவோம். நன்மை செய்வோரின் கூலியை வீணாக்க மாட்டோம். தந்தை வழி சகோதரர்களின் வருகை. நீதி அமைச்சராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நியமிக்கப்பட்ட பின் அரசர் கனவு கண்டது போல் ஏழு செழுமையான ஆண்டுகள் உருண்டோடின. அடுத்து ஏழு பஞ்சமான ஆண்டுகள் தொடர்ந்தன. இதனால் மக்கள் பஞ்சத்தில் இருந்தார்கள். இந்த சமயத்தில்தான் யாக்கூப் நபியும் அவர்களது மூத்த மூத்த தாரத்து பிள்ளைகளும் யூசுப் நபியின் உடன் பிறந்த சகோதரரும் பஞ்சத்தில் இருந்தார்கள். எனவே எகிப்து நாட்டின் நீதி அமைச்சரிடம் சில பொருட்களை ஒப்படைத்துவிட்டு அதற்கு பதிலாக உணவுப் பொருட்கள் பெற்று செல்ல வேண்டும் என்று நோக்கில் யூசுப் நபியின் தந்தை மகன்களான பத்து பேரும் யூசுப் நபியை நாடி வந்தார்கள். யூசுப் நபி அவர்களை இனம் கண்டு கொண்டார்கள். ஆனால் இவர்களுக்கோ இவரை தெரியவில்லை. இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி எட்டு டு அறுபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். யூசுப்புடைய சகோதரர்களும் வந்து அவரை சந்தித்தனர். அவர் அவர்களை பற்றி அறிந்து கொண்டார். அவர்களால் அவரை அறிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் கூறிய சாதனங்களை அவர் கொடுத்தபோது, உங்கள் தந்தையிடத்தில் உள்ள உங்கள் சகோதரரை என்னிடம் கொண்டு வாருங்கள், நிச்சயமாக நான் முழுமையாக அளந்து தருகிறேன் என்பதை நீங்கள் காணவில்லையா? நான் நன்கு உபசரிப்பவன் என்றார். அவரை நீங்கள் கொண்டு வராவிட்டால் என்னிடம் உங்களுக்கு எந்த உணவுப் பொருட்களும் இல்லை, என்னிடம் நெருங்காதீர்கள் என்றும் கூறினார். அவரை குறித்து அவரது தந்தையிடம் வலியுறுத்துவோம், நாங்கள் நிச்சயம் அதை செய்வோரே என்று அவர்கள் கூறினர். அவர்கள் கொண்டு வந்த சரக்குகளை அவர்களது பொதிகளிலே வைத்து விடுங்கள். அவர்கள் தமது குடும்பத்தாரிடம் சென்றதும் அதை கண்டுவிட்டு திரும்பி தருவதற்காக மீண்டும் வரக்கூடும் என்று தமது பணியாளர்களிடம் யூசுப் கூறினார். இதோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.